திராவிட சாயலில் வந்தால் இரண்டு திராவிட கட்சிகள் வளர விடாதுன்னு சொல்லி பாஜக ஒரு விமர்சனம் வைக்குது.
அவர்கள் எப்போதும் அப்படித்தான் விமர்சனம் வைப்பார்கள். அது அவர்களுக்கு வயிற்றெரிச்சலை தரக்கூடிய ஒரு அரசியல்தான். பெரியார் என்று சொன்னாலே அவர்களுக்கு பிடிக்காது. RN Ravi அவர்கள் சட்டமன்றத்தில் பெரியார் என்கிற சொல்லையே நான் உச்சரிக்க மாட்டேன் என்று வெளியேறியவர். அந்த அளவுக்கு பெரியார் மீது அவர்களுக்கு ஒரு வெறுப்பு இருக்கிறது. ஆகவே பாஜகவினர் RSS அமைப்புகளை சார்ந்தவர்கள் அப்படித்தான் பேசுவார்கள்.
மது ஒழிப்பு மாநாடுக்கு விடுதலை சிறுத்தை கட்சிகள் வந்து சிறுத்தையாய் அதிமுகவுக்கு அழைப்பு கொடுத்து பாய்ந்தது ரொம்ப சிறியதாய் மாறிடுச்சு. இந்த நாடகம் வந்து தமிழக மக்கள் மத்தியில்
மூக்கருப்பட்டவர்களின் கூக்குரல் இது, கூச்சல் இது, புலம்பல் இது. அவர்கள் எதிர்பார்த்தது நடக்கவில்லை. ஏறத்தாழ 18 மாதங்கள் உள்ளன தேர்தலுக்கு. இப்போதே தேர்தல் கணக்கு, கூட்டணி கணக்கு என்று கூப்பாடு போட்டார்கள், கூச்சல் எழுப்பினார்கள். எப்படியாவது இது மேலும் விரிசல் அடையாதா, பிளவு ஏற்படாதா என்று காத்து கிடந்தார்கள், எதிர்பார்த்திருந்தார்கள், ஏமாந்து போனார்கள். அதனால் ஏற்பட்ட விரக்தி வெளிப்படுகிறது, அவ்வளவுதான்.
திமுக அழைப்பு வந்து மேலும் விமர்சனமாகுது. பாஜக அல்லாத மத்தியில் விமர்சனமாகுது. திமுக ஆளுங்கட்சியாக இருக்குது. ஆளுங்கட்சியை சேர்ந்த நிர்வாகிகளே மாநாட்டு
ஆளுங்கட்சியை சார்ந்தவர்களே தங்களுக்கு எதிரான ஒரு அரசியல்தான் விடுதலை சிறுத்தைகள் பேசுகிற அரசியல் என்பதை புரிந்தும் இந்த மாநாட்டுக்கு வருகிறார்கள் என்றால் விடுதலை சிறுத்தைகள் கட்சியும் திராவிட முன்னேற்றக் கழகமும் ஒரே நேர்கோட்டில் கொள்கை அளவில் பயணிக்கிறது என்றுதான் பொருள். முரண்பாடான அரசியல்தான், ஆனாலும் இணைந்து பயணிப்போம் என்று எடுத்திருக்கிற அந்த முடிவு என்பது கொள்கை தளத்தில் இருவரும் இணையாக இருக்கிறோம் என்பதை உணர்த்துகிறது, அவ்வளவுதான்.
தேசிய கல்விக் கொள்கையை ஏத்துக்காதவங்க தேசிய மதுவிலக்கு கொள்கையை பத்தி பேசுறதுக்கு
படிப்பதற்கு ஏற்றுக்கிறாதவங்க குடிப்பதற்கு ஏற்றுக்குவாங்களா? விசி
யாரு
தமிழிசை சவுந்தரராஜனே விமர்சனம்.
தமிழிசை கேட்குறாங்க. இது.
தேசிய கல்விக் கொள்கையை ஏன் ஏற்றுக்கணும்? நாங்களும் தேசிய கல்விக் கொள்கையை எதிர்க்கிறோம். திமுகவும் தேசிய கல்விக் கொள்கையை எதிர்க்கிறது. நாங்கள் தேசிய அளவிலான ஒரு மதுவிலக்கு கொள்கை வேண்டும் என்கிறோம். விடுதலை சிறுத்தைகளுக்கும் இது திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு அதில் உடன்பாடு இருக்கிறது. அன்றைக்கே பேரறிஞர் அண்ணா அந்த கருத்தை வலியுறுத்தியிருக்கிறார். 1974 மதுக்கடைகளை மூடிய பிறகு கலைஞர் அவர்களும் அந்த கருத்தை பதிவு செய்திருக்கிறார். திமுக பேசிய அந்த கருத்தை இன்றைக்கு திமுக பேசுகிறது, அவ்வளவுதான். தேசிய கல்விக் கொள்கையை ஏற்றாக வேண்டும் என்று ஒன்றுமில்லை. தேசிய மதுவிலக்கு கொள்கை வேண்டும் என்பது இந்தியா முழுவதும் மக்கள் பாதிக்கப்படக்கூடாது, மனித வளம் பாழாகக்கூடாது. தமிழ்நாட்டில் மட்டுமல்ல, எல்லா மாநிலங்களிலும் இப்படி குடிக்கு அடிமையாகக்கூடிய குடிநோயாளிகள் உருவாகி வருவது கவலை அளிக்கிறது. ஆகவே தேசிய அளவிலான பார்வையோடு மனித வளத்தை பாதுகாப்பதற்கு இரண்டு இயக்கங்களும் ஒரே நேர்கோட்டில் பயணிக்கிறோம், அவ்வளவுதான்.